மாணவர்கள் அனைவருக்கும் ஒரு முக்கியமான செய்தி. முழு ஆண்டு தேர்வு, மூன்றாம் பருவத் தேர்வு நாலு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு டைம் டேபிளில் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. என்ன சார் மாற்றம் அப்படின்னா, பத்தாம் தேதி அறிவியல் சயின்ஸ் நடைபெற இருந்தது, அது இருபத்தி ரெண்டாம் தேதி நடைபெறும். அதே போல் பன்னெண்டாம் தேதி நடைபெற இருந்த சமூக அறிவியல் சோஷியல் சயின்ஸ் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறும். இது நான்காம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை அனைத்து மாணவர்களுக்கும் இது பொருந்தும். ஸோ ஏன் சார் இப்படி மாற்றிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரலாம். அதுக்கு அவங்களே காரணமும் சொல்லியிருக்காங்க. ஈகை பெருநாள் ரம்ஜான் விழாவை முன்னிட்டு பள்ளி தேர்வுகளில் தேதியை மாற்றி அமைக்க கோரி பல்வேறு பட்ட நபர்களிடமிருந்து கோரிக்கைகள் வந்ததால் இதை மாற்றிருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அதுதான் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. டைம் டேபிளில் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அதே சமயத்தில் லீவும், ஆனுவல் எக்ஸாம் லீவ் இருக்கு இல்லையா, அதுவும் தள்ளி போகுது. ஸோ மாணவர்கள் இதை அறிந்து நன்றாக தேர்வுக்கு தயாராகவும்.